வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் என் வாழ்க்கையே போயிட்டு அப்படின்னு வந்து விஷால் வந்து குடிச்சிக்கிட்டு போதையில் உளறி தடுமாறி கீழே விழுந்து கிடக்குறாங்க ரோட்டில். அவங்கள தூக்கி கொண்டு நம்ம இசை அப்படியே டூ வீலரில் தன்னோட துப்பட்டாவாயில் தன்னோட உடம்போட சேர்த்து கெட்டி வச்சு வீட்டுக்கு கொண்டு வராங்க. அதோட பார்த்தோன்னா அத்தைக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆயிரும், ஆனால் அத்தைக்கு தெரிஞ்சால் மனசும் வலிக்கும் அவங்களுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரியக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம விஷாலை வந்து அப்படியே வந்து படுக்க வைக்கிறாங்க பெட்டில். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம விஷால் வந்து வாந்தி வாந்தியாக எடுத்து தள்ளுறாங்க. அதில் அதை கையேந்தி பிடிச்சி வந்து நம்ம விஷாலை வந்து க்ளீன் பண்ணுறாங்க, குளிப்பாட்டி வந்து சுத்தம் செய்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா பெட்டில் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி நம்ம விஷாலை வந்து கடத்தினா அவங்க வந்து என்னோட வாழ்க்கையே வந்து போயிட்டு இந்த இசையை எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இனி முடிஞ்சுது என் வாழ்க்கை அப்படின்னு வந்து புலம்பி தவிக்கிறாங்க. இதை பார்த்து அப்படியே வந்து நடுங்கி போகிறாங்க. இவங்களுக்கு இசை நம்ம இவருக்கு நன்மை செய்தாலும் இவர் என்னோட வாழ்க்கை அழிஞ்சு அப்படின்னு வந்து ஸ்ரீஜாக்கு மேலே இருக்க நம்பிக்கை அவருக்கு கொஞ்சம் கூட குறையலை. அதே நேரத்தில் என்னால் தான் இவங்க குடும்பம் வந்து நாசமாக போச்சு அப்படின்னு வந்து புலம்பி தவிக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, சீக்கிரம் உண்மையை எவிடன்ஸோட கொண்டு விஷாலுக்கிட்ட நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுகிறாங்க நம்ம இசை. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம விஷால காணோம், அவர் எங்கே போனார் அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் இவ்வளோ நேரம் ஆகியும் காணலைன்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு வந்து விஷாலை தேடி நம்ம இசை வந்து களம் இறங்குறாங்க. அப்போனா ரோட்டோரத்தில் வந்து குடிச்சு புலம்பி அப்படி போதையோட வந்து கிடக்குறாங்க. நம்ம விஷால் அவங்கள பார்த்த உடனே பதறி போய் தன்னோட டூ வீலரில் தூக்கி வச்சு துப்பட்டாவால் தன் உடம்போடு சேர்த்து விஷால் உடம்பையும் கட்டி வந்து கொண்டு வந்து வீடு வந்து சேர்க்குறாங்க. அத்தையை கண்ணில் வந்து விஷால் பற்றக்கூடாது, அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம இசை. ஒரு கட்டத்தில் அவரை ரூமில் விஷாலை கொண்டு வந்து சேர்த்தா அவர் கடக்கு கடக்குன்னு நம்ம வாந்தி எடுக்கிறாங்க. நம்ம இசை வந்து கையில் வந்து வாந்தியை பிடிச்சி வந்து அப்படியே வந்து ஊற்றி நம்ம விஷாலும் அது பிறகு வந்து க்ளீன் பண்ணுறாங்க, குளிப்பாட்டுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம புலம்பல், விஷாலோட புலம்பல் வந்து தீரவே இல்லைன்னு சொல்லலாம். என்னை ஏமாத்திட்ட இசை, என்னை ஏமாத்திட்ட என்னோட காதலி ஸ்ரீஜா வந்து என்னை விட்டு போகிறதுக்கு காரணம் நீ தான், நீ என்னை முக்காடு போட்டு என்னை ஏமாற்றி எனக்கு துரோகம் செய்துட்டா. அதோட வந்து இசை வந்து என் அண்ணன், நீ செய்த துரோகத்தில் ஸ்ரீஜா வந்து என் அண்ணனுக்கு மனைவி ஆயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல புலம்பாரு. இதை சைடு பார்த்தா அவங்கள க்ளீன் பண்ணி வந்து பெட்டை வச்சு படுக்க வைக்கிறாங்க. நம்ம வர்ஷினியை வந்து ராகவ் பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்த உடனே வந்து குங்குமம் கையில் வச்சுருக்காங்க. நம்ம வர்ஷினிக்கு வந்து குங்குமத்தை வச்சு, இந்த பாரு, நான் வந்து ஸ்ரீஜா கழுத்தில் தாலி கட்டியிருக்கலாம், ஆனால் நான் என்றைக்குமே வந்து ஒன்றை தான் என் மனைவியை நினைக்கிறேன் அப்படின்னு வந்து குங்குமத்தை வச்சு விட்டோன்னே நம்ம வர்ஷினிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன நம்மளுக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை அந்த ஸ்ரீஜா வந்து காரியமாக வந்து எங்கள் அம்மாவை மடக்கி வந்து அவள் என் கையால் தாலி கெட்டிக்கிட்டா. ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வர்ஷினி நீ கவலைப்படாத, அவள் எந்த ஏமோடு எங்கள் வீட்டுக்கு வந்தா அப்படின்னு வந்து எங்கள் அம்மா கிட்ட நிரூபப்படுத்துவேன். அதோட அவளுக்கு பழிவாங்கும் திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு ஒன்று என் வீட்டுக்கு மருமகளாக்கவே என் கையால் உன் கழுத்தில் தாலி ஏறும். அதோட நம்ம பொறுமையாக இருக்கணும் வர்ஷினி, நீ வந்து உடஞ்சி போகக்கூடாது அப்படின்னு வந்து ராகவ் அந்த இடத்துல சமாதானப்படுத்தாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவும் வந்து பார்த்துறாங்க. நம்ம ராகவ் வந்து வர்ஷினிக்கு பொட்டு வச்சு அந்த ஸ்ரீஜா என்றைக்குமே என் மனைவி ஆகாது, நீ தான் என் மனைவி அப்படின்னு வந்து சொன்னதெல்லாம் பார்த்துக்கிட்டு வர்ஷினிக்கு சரியான ஆப்பு வைக்கணும், இல்லாட்டினா கண்டிப்பாக வந்து எனக்கிட்ட இருந்து இந்த ராகவை பிரிச்சிடுவா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துலேயும் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு வந்து ஸ்ரீஜா பயங்கரமாக வந்து திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம விஷாலின் நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் இப்போ எப்படி இருந்தவர், இந்த சுபத்ராத்தை ரெண்டு பசங்களையும் எப்படி வளர்த்தாங்க. ஆனால் விஷால் இப்போ வந்து குடிக்கு வந்து அடிமையாகிடக்கூடாது, அவர் நல்லா பாடணும், அவருக்கு ஏமை வந்து நிறைவேற்றணும், அவர் வந்து நல்ல டேலண்ட் உள்ள ஆள், அவர் பழையபடி மாறணும். அதுக்கு என்ன வழினா கண்டிப்பாக முதல்ல வந்து உண்மை தெரிஞ்சாகணும். ஸ்ரீஜாவின் முகத்திரை வந்து கிளியணும். ஸ்ரீஜா வந்து எப்படிப்பட்டவா, அவ வந்து ஒரு துரோகி, இந்த குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கா அப்படின்னு வந்து நம்ம வெட்ட வெளிச்சம் ஆகணும். அதுக்கு ஒரே வழி இந்த ரம்யா வந்து சாகுந்த தருவாயில அந்த ஸ்ரீஜா வந்து ஆக்சிஜன் முகத்துலேருந்து எடுத்து விட்டு கொன்ன அந்த ஃபுட்டேஜை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து ஓடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. போய் அந்த ஃபுட்டேஜை வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்பப்போ போனாங்க. போன உடனே இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரம்யா இறந்தாங்களே, அவங்க சாவுக்கு வந்து ஸ்ரீஜா தான் காரணம், அந்த வீடியோ எனக்கு வேணும், என்னம்மா வீடியோ அப்படின்னு வந்து கேட்க நேரம் அந்த அவங்க இந்த ஸ்ரீஜா இருந்த ரூமோட ஃபுட்டேஜ் வேணும், அவள் கண்டிப்பாக ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணி தான் நல்லா இருந்த ரம்யாவை கொன்று இருக்கா, ஏற்கனவே அவள் தான் வந்து காரை வச்சு ஆக்சிடென்ட் பண்ண வச்சு நம்ம ரம்யாவை நான் தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தேன், ஆனால் அவள் உயிர் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து போகிறதுக்கும் அவள் தான் காரணம், எனக்கு அவள் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த ஃபுட்டேஜை கேமரா எல்லாத்தையும் ஆன் பண்ணி வந்து பார்க்க நேரம் அவள் ஆக்சிஜனை எடுத்து விட்டு கொன்னது வந்து கரெக்டாக தெரியுது. இது போதும், இதை சுபத்ரா அத்தைக்கிட்ட காட்டி இவ ஒரு கொலைகாரி அப்படின்னு வந்து நான் நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை வந்து நினைக்கிறாங்க. ஒன்று ஓடோடி வந்து அந்த ஃபுட்டேஜை எடுத்து கொண்டு வந்து நம்ம சுபத்ராட்ட காட்டுறாங்க. அத்தை இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தை பண்ணி இந்த வீட்டோட மருமகள் ஆயிருக்கா இந்த ஸ்ரீஜா அப்படின்னு வந்து இசை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்ததும் ஸ்ரீஜா வந்து ரம்யாவை வந்து ஆக்சிஜன் எடுத்து விட்டு கொன்னதை பார்த்தோன்னா நடுங்கி போகிறாங்க. என்ன இவ ஃப்ரெண்டே இவளே கொன்னாளா? ஆமாத்த, அந்த உண்மையை நான் சொல்ல வருவேன், அவள் ஃப்ரெண்டு வந்து உண்மையை சொல்ல வரலான்னு அவளையும் நான் கூட்டிகிட்டு தான் இங்கே மண்டபத்துக்கு வந்திருந்தேன். வர வழியில தான் ஸ்ரீஜா காரில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இப்படியெல்லாம் செய்தா. ஹாஸ்பிட்டலில் நான் உயிருக்கு போராட நான் ரம்யாவை கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அங்கே போய் ஆக்சிஜன் குழாயை வந்து பூச்சி விட்டு அவங்கள துடி துடிக்க வந்து கொன்னது இவ தான். எல்லாமே பழி வாங்கும் நோக்கத்தோட. அப்படி என்னதான் பழி அவளுக்கும் எனக்கும் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னோன்னே, அவங்க அம்மா சாவுக்கு நீங்கள் தான் காரணமா மத்த அப்படின்னு வந்து சொன்னோன்னே, அவங்க அம்மா யார் இசை உனக்கு தெரியுமாமா அப்படின்னு வந்து கேட்காங்க. எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாட்டு காம்படிஷனில் வந்து ப்ரைஸு நீங்கள் வந்து என் பாட்டை ஒரு லேடி திருடி பாடினாங்கல்ல, அந்த லேடி தான் ஸ்ரீஜாவின் அம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா தூக்கி வாரி போடுது. என்ன அந்த திருட்டுக்காரிக்கு மகளா ஸ்ரீஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போடுறாங்கங்க அத்தை. ஆமாம் அத்தை, நீங்கள் வந்து தாங்கி தான் ஆகணும். அவளோட அம்மா தான் அந்த ஸ்ரீஜாவின் அம்மா தான் அந்த எனக்கு பாட்டை திருடி பாடினது. ஒரு கட்டத்தில் அவங்க அந்த அவமானத்தில் கூனி குறுகி அங்கேருந்து வந்ததோட வந்து தூக்க மாட்டி இறந்துட்டாங்களாம். அந்த பழிவாங்கும் குணத்தோடு தான் இந்த வீட்டு மருமகளாக ஆகணும்னு ஸ்ரீஜா துடிச்சிருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இதெல்லாம் எனக்கு கேட்க வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோட வந்து ஃப்ரெண்டையும் கொன்னுட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் சுபத்ராவுக்கு மருமகளாக இருப்பா இந்த ஸ்ரீஜா, அவளை விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்கங்க. நம்ம சுபத்ரா எல்லா உண்மையும் இந்த இசை சொல்லி சுபத்ராவுக்கு தெரிஞ்சிட்டா, நம்ம இப்பவுமே விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல, ஏ சுபத்ரா உன்னை இந்த பழி வாங்கணும்டி, அதுக்காக தான் நான் இந்த வீட்டு மருமகளாக வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன நினச்சிட்ட நீ,
எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த சுபத்ராவே நீ ஏமாத்திருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க சுபத்ரா. விடுங்கத்த, அவளை வந்து இப்போ ரம்யாவை வந்து கொலை பண்ண கொலைகாரி அப்படின்னு வந்து போலீஸில் பிடிச்சு கொடுப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தயாராகிறாங்க. நம்ம.